ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கை வரலாறு சொல்ல போகிறேங்க. நான் எங்கே பிறந்தேன், நான் எங்கே வளர்ந்தேன், இப்போ எங்கே இருக்கிறேன்னு உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். எனக்கு என்னுடைய வாழ்க்கை வரலாறு வீடியோவில் போகிற அளவுக்கு என்னைய வளர்த்து கொடுத்த இளவரச தம்பிக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். பார்த்தீங்கன்னா எனக்கு நிறையா சப்போர்ட் பண்ணிக்கிறக்காப்படி இளவரச தம்பி, அவருக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கை வரலாறு இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் எங்கே பிறந்தேன்னு பார்த்தீங்களா, நம்ம ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம், அங்கே பக்கத்தில் இருக்கும் துறையம்பாளையம், புஞ்சை துறையம்பாளையத்தை தான் 1982இல் நான் பிறந்தேன். பார்த்தீங்கன்னா நான் ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா தூக்கநாயக்கன்பாளையம்னு சொல்லுவாங்க அப்போது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது டிஎன் பாளையம்னு இப்போ சொல்கிறாங்க. அங்கே தான் வந்து 1982இல் சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா 2:10 நிமிஷத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. அது வேறு யாரும் இல்லைங்க, நான் தான். நான் பிறந்தோன்னே எங்கள் அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நர்ஸெலாம் வந்து என்னை தூக்கிட்டு போய் எங்கள் அப்பாட்ட காமிச்சோன்னே எங்கள் அப்பாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போது கூலியெல்லாம் கம்மி தாங்க. அப்போல்லாம் ரொம்ப கூலி கம்மி. 100 ரூவா பணத்தை எடுத்து நர்ஸு கையில் எங்கள் அப்பா கொடுத்தாங்கன்னு எங்கள் அம்மா என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அந்த எங்கள் அப்பாவுக்கு அளவு கடந்த சந்தோஷம். ஏன்னா எங்கள் வீட்டிலையே பார்த்தீங்கன்னா ஆண் வாரிசு நான் முதல் நான் தான் பிறந்தேன். எனக்கு மூத்தது பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா இருக்கிறா. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு பையனாக வந்து நான் பிறந்திருக்கிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். நானும் பிறந்து வளர்ந்து அப்போ பார்த்தீங்கன்னா சிறுசில் நான் நல்லா குண்டாக நல்லா ஒரு பார்க்குறக்கு ஒரு மாநிறமாக நல்லா அழகாக இருப்பேன்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்கிறாங்க. நான் ஒரு ஃபோட்டோ இருந்துச்சுங்க, நான் சின்ன வயசில் எடுத்த ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோவிலையும் நான் பார்த்தேன். கொஞ்சம் நல்லா கொஞ்சம் மாநிறமாக இருந்தேன். ரொம்ப சிவப்புன்னு சொல்ல முடியாது, ரொம்ப கருப்புன்னு சொல்ல முடியாது, மாநிறமாக இருந்தேன். நான் அங்கே தான் துறையம்பாளையத்தில் கல்றை மேடுன்னு சொல்லுவாங்க. நான் அங்கே தான் எங்கள் வீட்டில் முதல் முதல்ல நான் தவழ்ந்து இருந்தேங்க. பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு பாகம். இனி அடுத்த பாகம் வந்து இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேங்க.